Jingilare jum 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 jingilare jum jum jingilare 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 jum jum jingilare.
இன்னைக்கு நான் உனக்கு சொல்லக்கூடியது ஒன்னே ஒன்று தான். இந்த காலை பொழுதுல உன்னோட சாய் உனக்கு ஒரு விஷயத்த சொல்ல இருக்கிறேன். என்ன அப்படின்னா, நீ வீணாக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் உன்னைய வறுமைக்குள்ள தள்ளிடும். காலம் கண் போன்றது, நிமிடம் பொன் போன்றது. இது சாய் பொன்மொழி இல்லையா? அதனாலதான் உனக்கு புதுசா இருக்குது. நீ வீணாக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் என்ன பண்ணும், உன்னைய வறுமைக்குள்ள தள்ளிடும். அதனால நீ இனிமே எந்த நொடியையும் நீ வீணாக்க வேண்டாம். ஒன்னு, உன்னோட வேலைகளை செய்யி. நம்ம வீட்டில் இருக்கிறோம், என்ன பண்ண போறோம்னு யோசிக்காத. நீ என்ன படிச்சிருக்கியோ அதுக்கு ஏத்த வேலையை தேர்ந்தெடு. அதுல கடின உழைப்ப கொட்டு. சார் நான் படிக்கவே இல்லையே அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. உனக்கு என்ன தெரியுமோ அந்த வேலையில கவனத்தை செலுத்து. அந்த வேலையில நீ கடுமையான உழைப்ப கொட்டு. அந்த வேலையின் மூலியமா வரக்கூடிய உழைப்பின் மூலியமா வரக்கூடிய வெற்றி லாபம் உனக்கு கிட்டும். இதை நீ பண்ணிக்கிட்டே இருக்கிற அப்படின்னா இன்னைக்கு உனக்கு நன்மை கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உன்னோட வாழ்க்கையில நீ உயர்ந்த நிலைக்கு போவ. பணமும் கிடைக்கும், எப்போதும் போல பரிசும் கிடைக்கும், உதவியும் கிடைக்கும். உன்னோட வேலைகளுக்கு சில போட்டியும் கிடைக்கும். ஆனா உன்னை நீ தெளிவா இருப்ப. அதே தருணத்துல நீ முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு, ஆர்வத்தோட. கொஞ்சம் களிப்பா தான் இருக்கும், ஆனா பாராட்டும் ஆதாயமும் உனக்கு கிடைக்கும். நீ வீணாக்கும் ஒவ்வொரு நொடியும் உன்னை வறுமைக்குள் தள்ளிவிடும். இந்த நாள் இனிய நாளாகட்டும்.